கிளோசிங் செரமனி ஆஃப் கேலோ இந்தியா டுவெண்ட்டி த்ரீ ஹோஸ்டெட் ஆர் வைப்ரன்ட் ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடு இந்திய ஒன்றியத்தின் விளையாட்டுத்துறை தலைநகர் என்கிற நிலையை அடைவதற்கு தமிழ்நாட்டிற்கு அனைத்து தகுதிகளும் இருக்கிறது என்பதற்கு இந்த போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு போட்டு மீண்டும் நம்முடைய தமிழ்நாடு நிரூபித்திருக்கிறது அண்ட் இட்ஸ் கேபிலிட்டி டு சக்சஸ்ஃபுலி ஆர்கனைஸ் அண்ட் எக்ஸிகூட் கிராண்ட் இவென்ட்ஸ் ஆஃப் நேஷனல் அண்ட் இன்டர்நேஷனல் சிக்னிஃபிகன்ஸ் ஓவர் த பாஸ்ட் தேர்ட்டீன் டேஸ் அ ஸ்டேட் ஹேஸ் பீன் ப்ரௌட் டு ஹோஸ்ட் ஓவர் ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ் ஸ்டாண்டர்ட் அத்லீட்ஸ் ஃப்ரம் அக்ராஸ் த கன்ட்ரி ஷோகேசிங் த ஸ்போர்ட்டிங் ஸ்கில்ஸ் அண்ட் வேரியஸ் டிசிப்ளின்ஸ் இந்த நேரத்தில் முதல் இடம் பிடித்துள்ள மகாராஷ்டிரா மாநிலத்திற்கும் இரண்டாம் இடம் பிடித்துள்ள நம்முடைய தமிழ்நாடு மாநிலத்திற்கும் மூன்றாம் இடம் பிடித்துள்ள ஹரியானா விளையா விளையாட்டு வீரர்கள் வீராங்கனை அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் இட் இஸ் ஹார்டனிங் டு நோட் தட் தமிழ்நாடு சென்ட் த லார்ஜஸ்ட் கண்டிஜென்ட் எவர் ஃபார் அ ஹோஸ்ட் ஸ்டேட் ஆஸ் இட் அட் அரௌண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அத்லீட்ஸ் பார்ட்டிசிபேட்டிங் இன் திஸ் எடிஷன் ஆஃப் த கேம்ஸ் தமிழ்நாட்டின் துறை வரலாற்றில் இதுவரை எத்தனையோ தேசிய அளவிலான போட்டிகள் நடைபெற்றிருந்தாலும் அதில் பங்கேற்றிருந்தாலும் பதக்கப்பட்டியில் இந்த முறைதான் தமிழ்நாடு முதல் மூன்று இடங்களுக்குள் வந்துள்ளது திஸ் இஸ் டைம் ஆர் தமிழ்நாடு ஸ்டான்ஸ் இன் டாப் த்ரீ இந்த மெடல் டாலி இன் ஹிஸ்டரி ஆஃப் தேலோ இந்தியா யூத் கேம்ஸ் கடந்த ஓராண்டுக்கு மேலாக நம்முடைய திராவிட மாடல் தமிழ்நாடு அரசு விளையாட்டுத்துறை மேம்பாட்டிற்காக எடுத்த நடவடிக்கைகள் தான் இதற்கு ஒரே காரணம் சி எம்ஸ் ட்ரோஃபி வித் அஸ்டானிஷிங் பார்ட்டிசிபேஷன் ஆஃப் மோர் தென் த்ரீ த்ரீ பாயிண்ட் செவன் ஒன் லேக் பிளேயர்ஸ் ரிஃப்ளெக்ஸ் அண்ட் பேஷன் ஃபார் ஸ்போர்ட்ஸ் அட் ஆல் லெவல்ஸ் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகள் ஏழை எளிய கிராமப்புற விளையாட்டு வீரர் வீராங்கனையர் பலரை அடையாளம் காண்பதற்கு வாய்ப்பாக அமைந்தது அந்த திறமையாளர்களை கண்டறிந்து அவர்களுக்கான அந்த பயிற்சியையும் நம்முடைய அரசு கொடுத்தது அதன் விளைவாகத்தான் தமிழ்நாடு இன்றைக்கு இரண்டாவது இடத்தில் வந்திருக்கிறது our government under the visionary leadership of our honorable chief minister has consistently highlighted the importance of sports in our society in june 2023 our honorable chief minister extended an invite to manipur athletes to train in tamil nadu about 15 fencing athletes came for the training in tamil nadu they stayed here for more than a month the entire boarding and lodging costs were taken care of by the government of tamil nadu we are proud that two of them Hank Shubham Bala Chano and Sanjin Bam have won the bronze medals for Manipur in this edition of Kelo India Youth Games. The Kelo India Youth Games showcased a diverse array of sports, encompassing traditional disciplines such as Kalaripayat, Gatka, and Tangta, along with many emerging ones. In addition to the organizing these high profile events, we have established the Tamil Nadu Champions Foundation, one of its kind initiatives. This foundation serves as an inspiration to our talented athletes, offering financial assistance to those who need it the most. It was with immense pride I announced that the athletes sponsored by the Tamil Nadu Champions Foundation have secured a total of 8 medals in the KELO India Youth Games. And 5 out of the 8 medals are gold medals. A special congratulations to riders Tamil Rasi, Danyananda and Pooja Swetha, the beneficiaries of Tamil Nadu Champions Foundation, for securing these medals in the Kelo India Youth Games 2023. A total of Rs 37 lakhs was awarded to these players by the Tamil Nadu Champions Foundation. We firmly believe that no talent should be hindered for want of money. Tamil Nadu Champions Foundation is our commitment to nurture and support the dreams of our young sportspersons. As of now, we come to the close of Kelo India Youth Games. I extend my heartfelt congratulations to all the athletes, coaches, CDMs cm's, competition managers and support staff for their hard work and dedication. to the medalists and award recipients, your dedication, discipline and determination have set you apart as true champions. as you stand on the podium to receive your medals and accolades, remember that you are not just a championship in sports, but ambassadors of teamwork, determination and the spirit of fair play. many national records and games records were broken during this event. Let's take a moment to appreciate the incredible team behind the scenes at the KLO India. We had a dedicated group of 1,331 team officials, 1,020 technical officials, and 455 sports specific volunteers. With their unwavering commitment, they played a pivotal role in ensuring the smooth functioning of our teams throughout the competition. We will never forget the 1,450 general volunteers who played a vital role in various aspects of the event management. KELO India Youth Games twenty twenty three will add another feather to the cap of Tamil Nadu's sports history. Again I would like to express my heartfelt gratitude to the Honourable Chief Minister for his continuous support and encouragement. A special thanks to Thiru Atulya Mishra IAS, ACS, Youth Welfare, Sports Development Department, Government of Tamil Nadu, and Thiru J. Meganathrati IAS, Member Secretary, Sports Development Authority of Tamil Nadu, for the tireless efforts in organising and executing this grand event seamlessly. The dedication of all the officers from the Sports Authority of India and Sports Development Authority of Tamil Nadu has been instrumental in ensuring the smooth functioning of the Games. To the beloved athletes, trainers, and office bearers of sports associations, your commitment to excellence is truly commendable. You are, dri you are the driving force behind the success of these Games, and we are proud to witness your achievements. I would also like to acknowledge the presence of the beloved students of SDAT hostels, whose enthusiasm and spirit. <laughs> have handed vibrancy to this sporting extravaganza. A special thanks to the press and media for their extensive coverage, helping us share the success stories and achievements of our young athletes with the entire nation. In this grand stage, I would like to make an announcement. விலையாட்டு என்பதை, ஒரு ஏக்கமாகுவே நமுடிய தமினாட அரசு மாற்றி வருக்கின்டுரது. அதில்மும் குரிப்பாக, விலையாட்டுத்துரை சாதன்யாரர்கள் நகரத்திலினுதும் மட்டும் என்றிரு கராமங் பணக்கார வீட்டு பிள்ளைகள் மட்டுமல்ல எல்லோருக்கும் வர வேண்டும் விளையாட்டில் வெல்ல வேண்டும் என்பதே இந்த திராவிட மடல் அரசனுடைய எண்ணம் அந்த வகையில் கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் எனும் திட்டத்தை தமிழ்நாட்டில் உள்ள பன்னிரெண்டாயிரம் கிராம ஊராட்சிகளில் நம்முடைய அரசு துவங்க இருக்கின்றது திருச்சியில் வருகிற ஏழாம் தேதி இந்த திட்டத்தை நான் துவங்கி வைக்கின்றேன் எப்படி படிப்பதற்கு புத்தகங்களை நம்முடைய அரசு கொடுக்கின்றதோ அதேபோல விளையாட்டு போட்டிகளும் இளைஞர்கள் சாதிக்க வேண்டும் என்று விளையாட்டு உபகரணங்களையும் நாம் கொடுக்க இருக்கின்றோம் அதுவும் விளையாட்டை எப்பவும் நேசித்த கலைஞருடைய நூற்றாண்டில் கலைஞர் பெயரிலே கொடுக்க இருக்கின்றோம் வெற்றியாளர்களுக்கு பதக்கமும் விருதுகளும் ஓர் அங்கீகாரம் என்றால் போட்டிகளில் பங்கேற்றவர்களுக்கு இந்த அனுபவம்தான் பதக்கம் எனவே உங்களுக்கும் என்னுடைய பாராட்டை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைக்கு நீங்கள் வெற்றி வாய்ப்பை நழுவ விட்டிருக்கலாம் ஆனால் உங்களுக்கான களம் அப்படியே தான் இருக்கின்றது உங்கள் திறமைக்கான அங்கீகாரம் வெகு தொலைவில் இல்லை கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் ட்வெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ சர்வதேச அளவில் சாதிக்கும் திறன் கொண்ட பல வீரர் வீராங்கனையரை இன்றைக்கு நம்மிடம் அறிமுகப்படுத்தியுள்ளது அவர்களுடைய திறமைகளை மேன்மேலும் வளர்த்தெடுத்து அவர்களை வெற்றியாளர்கள் ஆக்கிட இந்த அரசு அயராது உழைக்கும் குறிப்பாக தமிழ்நாட்டை சேர்ந்த நம்முடைய வீரர்களுக்கு கழக அரசு என்றும் துணை நிற்கும் லெட் ஸ்பிரிட் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் மேன்ஷிப் கண்டினியூ பிரைட் யூ ஆல் ஃபார் பீங் அ பார்ட் ஆஃப் திஸ் இன்கிரெடிபிள் ஜேர்னி லெத் த லெக்சி ஆஃப் கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் Inspire generations to come. And as the tagline rightly proclaimed, the future is here. Nandri Vanakam.